அந்த சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம மகாபாரதம் பத்தி சிந்தித்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம போன இதுல வந்து தேவ விரதனை பத்தி பார்த்துட்டு இருந்தோம். சந்தனு மகாராஜாவோட வரலாறும் அவர் கங்கையை மணந்ததும் வசுக்கள் அஷ்ட வசுக்களுக்காக ganga வந்து தண்ணியில கொண்டு போய் பிரவாகத்துல கொண்டு போய் குழந்தைங்களை போட்டதும் அது எதனாலன்றது தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ பீஷ்ம சபதம் பத்தி பாத்துக்கலாம். தேவவிரதனோட வயதுக்கு வந்ததும் கங்காதேவி வந்து சந்தனு மகாராஜாவிடம் ஒப்படைத்தார். ராஜகுமாரனை ரொம்ப பிரியமா பெற்றுக்கொண்ட சந்தனு மகாராஜா தன் நகரத்துக்கு சென்று சில நாட்கள்லயே அவனுக்கு யுவராஜா பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கிறான். தேவவிரதனுக்கு நாலு வருஷம் போச்சு. ஒரே ஒரு நாள் யமுனை ஆற்றங்கரையில சந்தனு மகாராஜா போறான். போயிருந்த போது அங்க ஒரு நல்ல ஒரு வாசனை வந்தது. ஒரு திவ்யமான ஒரு வாசனை ஒண்ணு வந்தது. காரணம் என்னன்னு அவன் அங்க இங்க பாத்துட்டு இருக்கான் சந்தனு மகாராஜா. அப்ப பார்த்தா தேவ கன்னிகை போல ஒரு அழகிய வடிவம் கொண்ட ஒரு பெண்மணிய பாக்குறான். அவ வந்து ஏன் அந்த மாதிரி அவளுக்கு ஒரு அந்த மாதிரி வாசம் வருதுன்னா, முனிவர் ஒருவரிடம் அவர் பெற்ற வரத்தின் பயனாக தான் அவளுக்கு வந்து அந்த ஒரு திவ்யமான வாசனை. அந்த வனம் அவன் மேல மட்டும் இல்ல, அந்த வனத்து மேல கூட அந்த ஒரு மாதிரி வாசனை வந்து நிரம்பி இருந்தது. கங்கையை விட்டு பிரிந்த முதல் அதுவரை காத்து வந்த வைராக்கியமா நம்ம வேற திருமணம் பண்ணிக்க கூடாது அப்படின்னு இருந்த மகாராஜா சந்தனுக்கு ஒரு ஆசை வந்துருச்சு. அந்த எப்படியாவது இந்த கன்னிகையை வந்து நம்ம மனைவியா அடையணும் அப்படின்னு நினைச்சு ஒரு தாங்க முடியாத ஒரு விருப்பத்தை கொண்டிருக்காரு சந்தனு மகாராஜா. அப்போ அவகிட்ட கேட்கும்போது அவ சொல்றா, நான் செம்படவ பெண், என் அப்பன் செம்படவன் தலைவன், அவனை கண்டு நீ போய் சம்மதம் பெற்றுட்டு வா, எங்க அப்பாவை பார்த்து நீ பேசிட்டு வான்றா. அவ பேச்சோட இனிமை வந்து அவளோட அழகிய உருவத்துக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப அழகா இருந்தது அவளோட வா வார்த்தைகள் எல்லாம். பெண்ணின் தகப்பனான அவன் இவன் செம்பட தலைவன் வந்து ரொம்ப ரொம்ப சாமர்த்தியசாலி. அவன் என்ன சொல்றான், மகாராஜா, பெண்ணாக பிறந்த இவளை யாருக்காவது நான் ஒருவனுக்கு திருமணம் செஞ்சுதான் கொடுக்கணும், ஆனா நீ வந்து அவளுக்கு தகுந்த புருஷன்தான், ஆனா எனக்கு ஒரு நீ சத்தியம் பண்ணி தரணும் அப்படின்னு கேக்குறான் செம்படவராஜா. நீ கேட்பது கொடுக்கக்கூடியதா இருந்தாக்க கண்டிப்பா நான் ஒப்புக்கொள்றேன்னு சந்தன மகாராஜா சொல்றான். இவளிடம் உனக்கு பிறக்கும் குமாரனை உனக்கு பின்னாடி நீ ராஜா பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கணும், இவளை உங்க நீ மனம் முடித்தாயானால் உங்களுக்கு பிறக்கிற குழந்தைக்கு தான் நீ வந்து பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு கேக்குறான் அந்த செம்படவரா தலைவன். மன்மத இதால அவன் மோகிச்சு இருந்தாலும் அவனோட மனசு வந்து ஒப்புக்கொள்ளல சந்தனு மகாராஜாக்கு. ganga புத்திரன் தேவ விரதனை விட்டுட்டு நம்ம எப்படி வந்து அஹ் வேறு குமாரனுக்கு பட்டமளிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப துக்கமா வருத்தமா தான் நகரான அஸ்தினாபுரத்துக்கு வந்துடுறான். இந்த விஷயத்தை யாரிடமும் சொல்லாம மா சந்தனு மகாராஜா ரொம்ப வருத்தமா மனசுக்குள்ளேயே வச்சு வச்சு அப்படியே இலைத்தோம் போனான்.
ஒரு நாள் தேவவிரதன் வந்து த தகப்பனை பார்த்து, அப்பா அரசே, உமக்கு எல்லா வித சுகமும் இருந்து ஏன் நீங்க வந்து ரொம்ப துக்கத்திலேயே சூழ்ந்திருக்கீங்க, என்ன காரணத்தால கவலைப்பட்டு இப்படி அழைச்சு போயிட்டே இருக்கீங்கன்னு கேட்டு விஷயத்த கேக்குறான். ஆஹ் அதுக்கு இவன் சொல்றான், குழந்தை, நான் நான் நீ சொன்னபடி எனக்கு கவலையாதான் இருக்கு. என்னன்னா, இந்த குலத்துல பிறந்த நீ ஒரே ஒரு புத்திரன் தான் இருக்க. நீ யுத்தத்துக்கு வேண்டிய பயிற்சியில எப்பவுமே நீ வந்து ஆஹ் போர் பயிற்சியில ஈடுபட்டு இருக்க. உலக வாழ்க்கை வந்து எப்பவுமே நிலையானது இல்ல. யுத்தம் ஒரு நாள் நிச்சயமாக வரும். ஆனா உனக்கு ஏதாவது அபயம் அபாயம் வந்ததுன்னா நம்ம குலம் வந்து கெட்டு போயிடும், அதாவது அழிஞ்சு போயிடும். நீ ஒருவனே நூறு புத்திரர்களுக்கு சமமாக இருக்கிற. ஆனாலும் சாஸ்திரம் படித்தவர்கள் நிலையில்லாத இவ்வுலகத்துல வந்து ஒரு புத்திரன் இருப்பது இல்லாமை என்று சொல்றாங்க. நம்முடைய குலமோ பாரம்பரியமோ செழிக்கணும்னா நமக்கு நமக்கு வந்து உனக்கு நான் வந்து திருமணம் பண்ணிக்கணும். ஒரு புத்திரன் உயிரில் தங்கி இருப்பது உசித்தம் அல்ல அப்படின்னு சந்ததி கெடாமல் இருக்கிறதுக்கு ஆசைப்படுறேன். இதுதான் என் துக்கத்துக்கு காரணம் அப்படின்னு அரச மகன்னு சொல்லிட்டு மத்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்ல தந்தை வந்து வெக்கப்பட்டான். அறிவாளியான தேவவிரதன் கேட்கணுமா, தகப்பனாரின் மனநிலை புரிஞ்சிருச்சு. ராஜாவோட சாரதியை தேரோட்டிக்கிட்ட போய் கேட்கிறான். அப்ப அவன் யமுனா நதிக்கரையில நடந்தது எல்லாத்தையுமே தேவவிரதனை வந்து தெரிஞ்சுக்கிறான். அதற்கு மேல் செம்படவராஜனிடம் அவனே போறான். போய் அவளோட மகள் பேர் சத்தியவதி, சத்தியவதியை என் தந்தைக்கு திருமணம் செய்து கொடுங்க அப்படின்னு சொல்றான். அப்ப செம்படவரிடம் வந்து தேவவிரதனுக்கு சொல்றான், என் மகள் ராஜ மகிழ்ச்சி ஆவறதுக்கு பெரிய தகுதியானவள். இவளுக்கு பிறக்கும் குமா குமாரன் தான் ராஜாவாக இருக்கணும். சந்தனுக்கு மகாராஜாக்கு ராஜ பல பாலனம் செய்ய நீர் பட்டாபிஷேகம் செய்யப்பட்டிருக்கிறீங்க. அப்ப இதுவே தடையாக இருக்கிறது, என்னை மன்னி மன்னிச்சிருங்க, நான் வந்து என் பொண்ணை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறான் செம்படவர் தலைவன். இதை கேட்ட தேவவிரதன், இவளுக்கு பிறக்கும் மகள் ராஜாவாக இருப்பான், என் பட்டாபிஷேகத்தை நான் தியாகம் செய்து விட்டேன். நான் வந்து இவங்களுக்கு என் தந்தைக்கு பிறக்கிற குழந்தைகளுக்கு தான், இவங்களுக்கு பிறக்க சத்தியவதிக்கு பிறக்கிற குழந்தைக்கு தான் பட்டாபிஷேகம், நான் பட்டாபிஷேகம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி சத்தியம் செஞ்சு கொடுக்குறான் தேவவிரதன். அதுக்கு இவன் சொல்றான், பரமசிரேஷ்டரே, ராஜவம்சத்துல இதுவரை யாரும் செய்யாததை நீங்க செஞ்சிட்டீங்க. நீர் வீரர், இந்த கன்னிகைக்கு நீரே பிரபு. இவளை பெற்ற தகப்பனை போல நீங்களே அழைத்து போய் அரசனுக்கு கொடுப்பீங்க, கொடுங்க, அதுக்கு நீங்க அதிகாரம் பெற்றிருக்கீங்க. பெண்ணின் தகப்பனாகிய நான் சொல்வதை கூட நீங்க கொஞ்சம் பொறுமையா கேளுங்களேன் அப்படின்னு சொல்றான். உம்முடைய வாக்குலையோ உங்களை பத்தியோ எனக்கு வந்து எந்த வித சந்தேகமும் கிடையாது. ஆனாலும் உமக்கு உண்டாகும் சந்ததியை எவ்வாறு நிச்சயம் நான் நம்ப முடியும்? மகாவீரராகிய உமக்கு பிறக்கும் மகனும் வீரனாகத்தான் இருப்பான். நாளைக்கு அவன் ராஜ்யத்தை அபகரிக்க பாப்பான் இல்லையா அப்படின்னு அவன் என்னுடைய சந்தேகம் இதுதான் அப்படின்னு சொல்றான் செம்படவன். இந்த சிக்கலான கேள்வியை கேட்டோம்னா தேவவிரதன் வந்து நம்ம அப்பாவோட நம்ம தந்தையோட விருப்பத்தை தான் நம்ம வந்து நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பாராம ஒரு சத்தியத்தை செஞ்சு தரான். ஆயுள் முழுக்க நான் பிரம்மச்சரிய விரதம் பூண்டு நிற்பேன் என்று செம்படவ தலைவனுக்கு தேவவிரதன் ஒரு உறுதிமொழி செஞ்சு கொடுக்கிறான். தேவர்கள் கங்கையின் மைந்தன் மேலே பூமாரி பொழிகிறாங்க. பீஷ்மன் பீஷ்மன்னு வானத்துல இருந்து ஒரு அசரி கோஷம் கேட்குது. பீஷ்மன் என்றால் அற்புதமான செயலை செஞ்சவன்னு அர்த்தம். அதுவே அன்று முதல் தேவவிரதனுடைய பெயராயிற்று, பீஷ்மன் பீஷ்மர். அதன் மேல் ganga புத்திரன் சத்தியவதியை அழைத்து சென்று தகப்பனிடம் ஒப்படைத்து தகப்பனை மகிழ்வித்தான். இரண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கிறாங்க. சத்தியவதியும் சந்தனுவும் பெற்ற மகள்கள் வந்து சித்ராங்கனும் விசித்திர வீரியனும். ஒருவன் பின் ஒருவராக அரசாட்சி புரிந்து வராங்க. விசித்திர வீரனுடைய மனைவி வந்து அம்பிகை அம்பாலிகை. இவங்க மக்கள் முறையே திருதராஷ்டிரரும் பாண்டுவும். திருதராஷ்டிரன் வந்து மக்கள் வந்து நூறு கௌரவர்கள், பாண்டுவின் மக்கள் வந்து பஞ்ச பாண்டவர்கள். பீஷ்மாச்சாரியார் வந்து குலத்துக்கு தலைவராகவும் எல்லாராலும் பூஜிக்கப்பட்டு பாரத யுத்தம் முடியும் வரையே அவங்களோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. ganga, சந்தனு, சத்யவதி, பீஷ்மர், சித்ராங்கதன், விசித்திர வீரியன், அம்பிகை, அம்பாலிகை. திருதராஷ்டிரனுக்கு வந்து கௌரவர்கள், பாண்டுக்கு வந்து பாண்டவர்கள். விசித்திர வீரியனோட பாண்டு பாண்டவர்கள், சித்ராங்கன் திருதராஷ்டிரன் கௌரவர்கள். இப்படியாக அவர்களுடைய வம்சம் தழைச்சு வருது. அதுக்கு அடுத்தது வந்து அம்பையும் பீஷ்மரும். அடுத்த ஒரு பதிவுல அம்பையும் பீஷ்மரை பத்தி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம எந்த மதத்தை சார்ந்தவங்களா இருந்தாலும் நம்மளுடைய வேதங்கள் புராணங்களை படிச்சு நம்ம குழந்தைகளுக்கு சொல்லும் போது நல்ல குழந்தைகளாகவா பண்புள்ளவர்களாகவும் அறிவாளிகளாகவும் மிகவும் கருணை உள்ளவர்களாகவும் ஒழுக்க சீலர்களாக வாழ்வாங்க. கண்டிப்பா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.